கண்டுபிடிக்க முடியல. அசல் இருந்தா நகல் ஒண்ணு இருக்கு. அதனால ரொம்ப குழப்பமாவும் இருக்கு.
குழப்பமா இருக்கு.
ஆனாலும் நாட்டுக்கோழி முட்டை, அதுலயும் கோழியும் சேவலும், அதாவது பெட்ட கோழியும் சேவலும் சேர்ந்து இணை சேர்ந்து முட்டையிடும்.
முட்டை
அதைத்தான் அடை வைக்கணும். அது அவயத்துல 22 நாள். அதுலயும் பாருங்க 10 முட்டை 20 முட்டை அடை வைப்பா. இன்னொரு கோழி சேவல்ல சேராம கோழி முட்டையிடுமா?
ஆம், அது இடாது.
ஆமா, அதை குப்பை அணைஞ்சு முட்டை இடுதுன்னு சொல்லுவா. அதான் கூ முட்டை. அது முட்டை பொறிக்கவே பொறிக்காது.
ஆமா, முட்டை பொரிக்காத.
இப்படி 22 முட்டை வச்சோம்னா அதுல 1-2 பொறிக்காம போற முட்டைக்கு பேரு கூ முட்டை.
கூமுட்டை.
இப்ப நம்ம தமிழ்நாட்டுல கிடைக்கிற முட்டையெல்லாம் எங்க இருந்து வருது?
நாமக்கல்.
நாமக்கல். முட்டை மாநகர நாமக்கல். அதுவும் கோழி குஞ்சு பொறிக்குது.
ஆமா, சேராம்பு.
ஆனா சேவல் சேராம பொறிக்குது, அடை வைக்காம பொறிக்குது, வெப்பத்தினாலே பொறிக்குது. ஆனா நம்ம கொண்டு வந்து அடை வச்சோம்னா பொறிக்குமா?
அது பொரிக்காது.
பொறிக்காது. பொறிக்காத முட்டை.
கூமுட்டை.
அப்ப கூமுட்டையை சாப்பிடுற நீங்க எல்லாம் எல்லாரும் கூமுட்டை தான்.
கூமுட்டைதான்.
நம்மளை கூமுட்டை ஆக்குறதுக்கு பல கூமுட்டை உட்காந்து யோசிக்கிறேன், சும்மா இல்லை. இங்க நான் என்ன பேசணும், நான் என்ன உடுத்தணும், நான் என்ன சாப்பிடணுங்கிறத யாரோ ஒருத்தன் தீர்மானம் பண்ற. நாடகம் நடத்தணும்னா எத்தனை பேர்ட்ட அனுமதி வாங்க வேண்டியிருக்கு.
ஆமா,
நாடகம் மட்டும் இல்ல, எந்த விழாவானாலும் எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது தமிழகம். நமது உரிமை, நமது இலக்கு எல்லாம் நம்ம சரியான முடிவு பண்ண முடியுமா? முடியல. இல்ல, நமக்குன்னு ஒரு சங்கம் இருக்குல்ல, சங்கம் சட்டத்திட்டம் போடுது இல்ல, சட்டத்தை யாரும் மதிக்கிறா?
முடியல. ஆமா,
மதிக்கிறீங்களா நீங்க எல்லாம்? சரி விடுங்க, ஏதோ ஒன்று நடக்குது. நான் பாட்டில் உண்மையை பேசி பேசி பொல்லாதவன் ஆகிட்டே இருக்கேன்.
பொல்லாத.
ஆமா, ரொம்ப பகை ஏற்படுது. நல்லவர்களுக்கு தான் இந்த நாட்டில் பகை இருக்கு. மிக மிக நல்லவர்களாக இருப்பது ஆபத்தினார் மேல்நாட்டறிஞர் பெர்னாட்ஷா. பாத்தீங்களா? மிக மிக நல்லவர்களாக இருப்பது ஆபத்தினார் மேல்நாட்டறிஞர் பெர்னாட்ஷா. நபிகள் நாயகத்தை கல்லால் அடிச்சது இந்த உலகம். இயேசுநாதரை சிலுவையில் இருந்த இந்த உலகம். அப்பர் பெருமான கல்லுல கட்டி கடல்ல போட்டா மகேந்திர பல்லவன். ஞான சம்பந்தர் குடியிருந்த மரத்துக்கு தீ வச்சான் சமணர்கள் மதுரையிலே. இந்த உலகம் உருண்டேன்னு கண்டுபிடிச்ச விஞ்ஞானி கல்லுலியை உருண்டை கொளுத்தியது இந்த உலகம். மகாத்மாவை சுட்டது இந்த உலகம். இதை விட என்ன வேணும்? வீட்டுக்கு வீடு ஆட்டுக்குட்டி புள்ள மாதிரி வளர்க்குறான்.
ஆமா,
ஆடு புள்ள மாதிரி வளருது. மச்சான் வீட்டுக்கு வந்துட்டா அதுக்கு ஆயுசு முடிஞ்சு வருது. எந்த ஆட்டுக்குட்டியாவது பேரம் பேத்தி எடுத்து செத்துருக்கா?
அது இல்லை.
ஆடு கடிச்சு மனுஷன் சாகலை, கோழி கொத்தி மனுஷன் சாகலை, மாடு கடிச்சு மனுஷன் சாகலை, மீன் கடிச்சு மனுஷன் சாகலை, அதெல்லாம் கடிச்சு மனுஷன் சாகலை. நான் ஒன்றும் சொல்லலை. ஆடு செய்வோம், மாடு செய்வோம், மான் செய்வோம், குரங்கு செய்வோம், யானை செய்வோம், மனுஷன் மட்டும் சைவம்னா சாப்பிட வர்றதில்லை. ஆடு மாடு மனுஷனுக்கு பல்லு தட்டையா வைத்தான் இறைவன் தாவரத்தை உண்ணுவதற்காக. நாய் நரி புலி சிங்கத்துக்கு பல்லு கூர்மையா இருக்கு, ஏன்? மாமிசத்தை உண்ணுவதற்காக. ஆடு மாடு மனுஷனுக்கு கடவா பல்லு இருக்கு, வியர்வை சுரப்பி இருக்கு, அதனால தாவரம் உண்ணணும். நாய் நரி புலி சிங்கத்துக்கு பல்லு கூர்மையா இருக்கு, வியர்வை சுரப்பி இல்லை, கடவா பல்லு இல்லை, அதனால அதெல்லாம் மாமிசம் சாப்பிடுங்க. ரெண்டு விதமான கோட்பாடுகள் இருக்கு.